Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வந்து போண்டா மாஸ்டர் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு போண்டா செய்ய வந்தாச்சு. டீ டைமுக்கு வந்து ஒரு சூப்பராக வீட்டில் இருக்கிறதால பிள்ளைங்க ஹஸ்பண்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு போண்டாவும் ஒரு டீயும் கொடுக்க போகிறேன். அந்த போண்டா வந்து எப்படின்னா மெது போண்டா இல்லைன்னா வந்து பட்டணம் போண்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த போண்டா தான் நம்ம செய்ய போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துருக்கேன், பட்டர். இது வந்து பட்டர் உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, டால்டா டால்டா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் எடுத்துக்கலாம். எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து இன்றைக்கி பட்டர் இருக்கிறனால நான் பட்டர் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். என்னுடைய அளவுகளுக்கு படி ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் குறையா எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து சோடா உப்பு எடுத்திருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு ஃபஸ்ட்டில் வந்து இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து நல்லா கை வச்சே நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த இது மிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து விஸ்க் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன கொஞ்சத்துக்கு வந்து நீங்கள் விஸ்க் வச்சு நீங்கள் பண்ண முடியாது. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த சோடா உப்பு படணும். அதனால் நல்லா போட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்டாக வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி சாஃப்ட் ஆக்கிக்கோங்க. நெய்யாக இருந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு நெய்யாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா டால்டா சொல்லுவோம்ல, அது என்னது, வனஸ்பதி, அதை எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து எது கூட என்னென்னலாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ இது கூட நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் முக்கால் கப்பு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு அதே மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது வந்து சாதாரண பொரிகடலை, அதாவது நம்ம சென்னை லாங்குவேஜில் வந்து இது வந்து பொட்டுக்கடலை. நாங்கள் ஊரில் வந்து இதை பொரிகடலைன்னு சொல்லுவோம். அதனால் பொரிகடலை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அதை வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். கடலை மாவு வந்து முக்கால் கப்பு, பொட்டுக்கடலை மாவு வந்து அரை கப்பு, அதே மாதிரி அரிசி மாவு அரிசி மாவும் ஒரு அரை கப்பு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு இப்போ நம்ம சால்ட் இது கூட ஆட் பண்ணணும். சரி, இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா போட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பட்டர் கூடயே போட்டு நல்லா ஃபஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எதுவுமே தண்ணி ஊற்றலை, பட் எல்லாத்தையும் நல்லா போட்டு கிளறி எடுத்தாச்சு. இந்த பாருங்களேன், இந்த ஒரு பக்குவத்தில் உங்களுக்கு இருக்கணும், அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்னென்னலாம் போட போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாவு கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு நம்ம வேறு எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த மிளகா மட்டும் போதாது. காரத்துக்கு நான் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். காரம் மட்டும் எப்போவுமே உங்களோட சாய்ஸ் தான், நீங்கள் எவ்வளோ வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி.
கூடவே ஒரு ஆனியன் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய தேவைப்படாது, ஒரு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் தான் எடுத்து இந்த அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த கடலை மாவுலாம் நம்ம சேர்க்குறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் கம்மியாக போட்டால் கூட போதும், கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை கிளறி பிசைஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே எண்ணெயை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெயை சிம்மில் போட்டுட்டு நம்ம பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். ஸோ கடாய் முதல்ல வந்து சூடு பண்ணிக்கலாம். சைட்லேயே நம்ம வந்து டீயும் போட்டுடலாம். போட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, சுட சுட டீயும் நமக்கு ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமையே இது எல்லாத்தையும், ஏன்னா நமக்கு வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு உள்ளே போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள் மாவு. மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். ரொம்ப தண்ணியாக்கிடக்கூடாது, ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம குட்டி குட்டியாக பாலாக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த பக்கோடா வந்து கிள்ளி கிள்ளி போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் பக்கோடாவை போட்டாலும் ஓகே தான். நான் வந்து குட்டி குட்டி பாலாக இன்றைக்கி போட்டு எடுக்க போகிறேன். குட்டி குட்டி உருண்டையாக போட்டுக்கலாம். அதே மாதிரி இதை உருட்டுறது ரொம்ப முக்கியம். அது வந்து நீங்கள் ரொம்ப டைட் பண்ணி உருட்டக்கூடாது. இந்த அளவுக்கு சைஸ் சின்ன சின்னதாக எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் நமக்கு நல்லா வேகும். எடுத்துகிட்டு சும்மா அந்த மாதிரி ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. டைட்டாக போட்டு உருட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே வந்து நமக்கு வேகாமல் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு சைஸ்க்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் முதலே உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் டக்கு டக்குன்னு. அதனால் முதல்ல உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். எல்லாத்தையுமே நம்ம வந்து உருண்டை உருட்டி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாயிடுச்சு. நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. எண்ணெய் ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். போட்டுட்டு நீங்கள் உடனே வந்து அதை க கிளறி விட்டுறாதீங்க. ஹையில் வச்சிடாதீங்க. ஹையில் வச்சுட்டுனா மேலே வந்து நமக்கு கருகிரும், கீழே வந்து அப்படியே இருந்துடும். இப்போ நம்ம போட்டாச்சு. ஒரு பேட்ச் நான் போட்டுட்டேன். இந்த நுரை வந்து கொஞ்சம் அடங்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம மாற்றி போடலாம். அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே டச் பண்ணாங்க. இப்போ நமக்கு பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய டீயும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ டீயும் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிடலாம்னா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரே செகண்ட் தான் பாருங்கள், ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் போட்டு டீயை ஃபில்டர் பண்ணி சுட சுட டீயும் நம்ம வந்து பக்கோடாவும் வச்சு சாப்பிட போகிறோம்.
டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்துங்க பாருங்கள், இது உள்ளெல்லாம் நல்லா அந்த மாதிரி வெடித்து உங்களுக்கு நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா வேகும். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். எடுக்கும் போது காமிக்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தோடனே எண்ணெயை வடிகட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கும் போதே உங்களுக்கு மேலே எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாசனை கம கமன்னு இருக்குது. அவ்வளோதான். இனி அடுத்த பேட்சையும் நம்ம போட்டுக்கலாம். இதை வச்சுட்டு அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானமாக இதை எடுங்க, அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் வேகும். ஹையில் மட்டும் வச்சிடாங்க. நம்மளுடைய டீயும் ரெடி ஆயிடுச்சு, பக்கோடாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பக்கோடான்னு சொல்லக்கூடாது, இது வந்து நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றே ஒன்று நாம் ட்ரை பண்ணிடலாமா? பாருங்க, வெளியில் நீங்கள் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்லா கிறிஸ்பினஸ் உங்களுக்கு தெரியும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. தம்பி ஒன்று சாப்பிடு. செம்மையாக சூப்பராக இருக்குது. காரம், உப்பு, இந்த பட்டர் போட்டிருக்கிறதுனால அந்த கிறிஸ்பினஸ், அந்த சோடா உப்புலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிறிஸ்பினஸோட செம்மையாக இருக்குது. கூட வந்து என்னோடய டீ அதை விட சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பரான இந்த ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்கை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதே மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.